வணக்கம் தோழர்களே. sowmya anbumani அவர்களையும் kushboo போன்றவர்களையெல்லாம் உயர் நீதிமன்றம் லெப்ட் அண்ட் ரைட் வாங்கி இருக்கு, சும்மா வச்சு செஞ்சிருக்கு. நீங்க போராட்டம் நடத்துறீங்களா இல்ல போக்கரித்தனம் பண்றீங்களா அப்படின்ற அளவுக்கு இறங்கி நின்னு அடிச்சு ஓட விட்டுருக்கு. உங்களுக்கு போராட்டம் நடத்த அனுமதி கிடையாதுன்னு பலார்னு அறையிற மாதிரி சொல்லியிருக்கு உயர் நீதிமன்றம். அதுல உயர் நீதிமன்றம் பல கருத்துக்களையும் சேர்த்து சொல்லியிருக்கு. இதுக்கு இடையில திடீர்னு காணாமல் போன நம்ம அக்கா kushboo வந்துட்டாங்க. எங்க இருந்தாங்கன்னே தெரியல. ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட நம்ம ஒரு வீடியோ போட்டோம், அக்கா kushboo இப்படி அடையாளம் தெரியாம போயிட்டாங்களேன்னு வைத்தறிச்ச கூட பட்டிருந்தோம். அக்கா திடீர்னு வந்துட்டாங்க. அக்கா வந்து கமலாலயத்துல கம்பீரமா பேட்டி கொடுத்திருக்கிறாங்க. அதுல எஃப்ஐஆர் எப்படி லீக் பண்ணீங்க நீங்க சொல்லுங்க? யார் லீக் பண்ணது? எதுக்காக லீக் பண்ணீங்க? அப்படி லீக் பண்ண வேண்டிய அவசியம் என்ன? அவங்க மேல என்ன நடவடிக்கை எடுத்துக்கன்னு அடுக்கடுக்கு அடுக்கடுக்கா அக்கா கேள்வி கேட்டிருக்காங்க. அப்ப இதெல்லாம் நம்ம பேசாம விட முடியாது இல்லையா? முதல்ல kushboo அக்காக்கு வருவோம். kushboo அக்கா பல மாசங்களாக இருந்த இடம் தெரியாம இருந்தாங்க. பெருசா வெளியே வரல. என்னன்னு கேட்டா ஆட்டுக்குட்டி கூப்பிடலன்ட்டாங்க. இந்த கேள்வியை போய் அண்ணாமலை கிட்ட கேளுங்க அப்படின்னாங்க. அதை கூட முந்த நாள் நம்ம விழாவாரியா பேசியிருந்தோம். ஆஹ் இந்த சூழ்நிலையில திடீர் என்ட்ரி கொடுத்து அக்கா பயங்கரமா கேள்வி கேட்டிருக்காங்க. என்ட்ரி கொடுக்கறதுக்கு முன்னாடி பேச போற பொருள் குறித்து என்ன நடக்குதுன்ற விவரங்களையாவது அக்கா ஆன்லைன்ல படிச்சுட்டு வந்திருக்கலாம். அப்படி இல்லையா சமூக வலைத்தளங்கள்ல நீங்க நல்லா இயங்குறவங்க தானே, அதுல என்ன ஓடிட்டு இருக்குன்னாவது பாத்துட்டு வந்திருக்கலாம். இப்ப எதையுமே பார்க்காம வந்து உட்கார்ந்துட்டு உளறது இருக்குல்ல, அப்புறம் மக்கள் வச்சு செய்வாங்களா? இன்னைக்கு அக்காவை வச்சு புரட்டி எடுத்துட்டு இருக்க ஒரு கூட்டம். இதுல என்ன அக்கா கேட்டாங்க அப்படின்னா, எஃப்ஐஆர் காப்பி, ஒரு குழந்தைங்க பாதிக்கப்பட்ட குழந்தையோட எஃப்ஐஆர் காப்பி அவங்களுடைய முழு விவரத்தோட வெளியிட்டது யாரு, அவங்க மேல நடவடிக்கை என்ன, அப்படியாக்கு இப்படியாக்குன்னு இருக்காங்க. அதைத்தாங்க நாங்களும் சொல்றோம், வெளியிட்டதே மோடி அரசு. சிசிடிஎன்எஸ் அப்படின்னு ஒரு நெட்வொர்க் சிஸ்டம் இருக்கு ஒன்றிய அரசு கிட்ட. ஒன்றிய அரசு தான் அதை பராமரிக்குது, பாக்குது, அது கையில தான் அந்த சிஸ்டம் இருக்கு. அது என்னது சிசிடிஎன்எஸ் அப்படின்னா, crime and criminals tracking network system. இந்த கிரைம் பண்றவன், கிரிமினல் தனம் பண்றவன்லாம் ட்ராக் பண்றதுக்கான ஒரு நெட்வொர்க் சிஸ்டம் தான் இது. இது இந்தியா முழுவதும் இருக்கிற காவல் நிலையங்கள்ல பதியப்படுகிற எஃப்ஐஆர்கள் எல்லாமே அதுல போய் சேரும். அதை அவங்க பாதுகாத்து வைப்பாங்க. அதுல பல இடங்கள்ல வேலையை கட்டுற கிரிமினல்ஸை ஈஸியா ட்ராக் பண்றதுக்கு இது உதவும். அதுக்காக தான் இந்த சிஸ்டமே இருக்கு, இந்த நெட்வொர்க்கே உருவாக்கப்பட்டிருக்கு. இதுதான் அது அடிப்படையில ஒரு பெரிய பிரச்சனைக்கு காரணமான நெட்வொர்க். இதுல நமக்கு என்ன அப்படின்னா, நம்மளுடைய காவல் நிலையத்துல இந்த எஃப்ஐஆர் பதிவாகுது. இந்த எஃப்ஐஆர் பதிவான உடனே எந்த இதுல பதிவாகுது அப்படின்னா, ஐபிசி, இந்தியன் பீனல் கோர்ட், அதாவது இந்திய தண்டனை சட்டத்தின் அடிப்படையில நம்ம பதிவு செய்யறோம். இத அந்த சிஸ்டம் எந்த கன்வெர்ட் பண்ணோம் அப்படின்னா, இன்னைக்கு எல்லா சட்டத்தையும் மாத்தினாங்கல்ல, அதுல பாரதிய நியாய சங்கிருத்தியா, அதாவது சங்கீதாவோ ஏதோ ஒண்ணு, அதுல மாறு மாத்துறாங்க. இந்த பழைய சட்டத்துல இருந்து புது சட்டத்துக்கு மாறுறதுக்கு ஒரு டைம் எடுக்கும். இந்த டைம் பீயிங்ல தான் லீக் ஆயிருக்கு அப்படின்னு குற்றச்சாட்டு. அத தமிழ்நாடு அரசு தான் வேணும்னே வெளியிட்டாங்க தமிழ்நாடு அரசு தான் மற்ற பெண்களை மிரட்டுவதற்காக இதை செஞ்சாங்க அப்படின்னு ஒரு பெரிய அளவுல குற்றச்சாட்டு தமிழ்நாடு அரசின் மீது இருந்தது. கடைசியில நம்ம பார்த்தோம்னா information centre, national information centre, தேசிய தகவல் மையம், இந்த தேசிய தகவல் மையம் ஒரு குண்டத்துக்கு போடுறாங்க. ஆமாங்க, இது வந்து சிஸ்டம்ல ஏற்பட்ட பிரச்சனை தான், இந்த கன்வெர்ட் பண்ணும்போது ஏற்பட்ட பிரச்சனையில தான் இது வெளியே வந்திருக்கு, பதினாலு பேர் இதை டவுன்லோட் பண்ணி இருக்கிறாங்க அப்படின்ற தகவலை பின்னாடி தேசிய தகவல் மையம் வெளியிடுது. இப்ப என்னன்னா, பதிவு பண்ணது எஃப்ஐஆர் பதிவு பண்ணது நம்ம, அதை கன்வெர்ட் பண்ற சிஸ்டம், அதுக்கான நெட்வொர்க் எல்லாமே இருக்கிறது ஒன்றிய அரசு கிட்ட. இப்ப அதை வெளியிடுறதுக்கான இந்த கேப் இருக்குல்ல, அதெல்லாம் ஒன்றிய அரசினுடைய கையில இருந்து வெளியானதுக்கான சூழலை உருவாக்குற கேப்பு. எனக்கு இதுல ஒரு டவுட் இருக்கு. ஏன் அப்படின்னா, இதுவரை எத்தனையோ கேசஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கும், எத்தனையோ பெண்கள் மீதான வல்லுறவு கேசஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கும், ஆனா அவையாவும் லீக் ஆகல. இந்த கேஸ் ஏன் லீக் ஆகுச்சு? ஏன்னா இத வச்சு எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநிலங்களுக்குள்ள குழப்பத்தை உண்டாக்குகிற அவங்க திட்டமிடல ஒண்ணு என்று நான் சந்தேகிக்கிறேன். தமிழ்நாட்டுக்குள்ள நாற்பதுக்கு நாற்பது அடிச்சு தூக்குன ஒரே மாநிலம் தமிழ்நாடு. அப்ப இங்கே கால் பதிக்கணும்னா இது மாதிரியான ஒரு பிம்பத்தை உண்டாக்கணும், அரசு பெண்களுக்கு எதிரானது என்ற பிம்பத்தை உண்டாக்கணும். அதற்காக என்ன பண்ணலாம், இப்படி லீக் பண்ணி அரசு மிரட்டுதுன்னு ஒரு பொய் பிம்பத்தை உருவாக்கலாம். அதுக்காக தான் இப்படி எஃப்ஐஆர் லீக் ஆச்சுன்னு அடிச்சு விட்டாங்க. இதைத்தான் நம்ம அக்கா கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம போய் படிக்காம, ஒரு சுண்டல் மடிக்கிற பேப்பர் கூட படிக்காம, ஒரு ஆன்லைன்ல போய் படிக்காம, அல்லது சமூக வலைத்தளங்கள்ல எழுதுறத போய் வாசிக்காம நேரா வந்து மைக்க புடிச்சு உளறிட்டு இருக்கு நம்ம குஷ்பக்கா. இதெல்லாம் தாண்டி இன்னொரு வேலை என்ன நடக்குது அப்படின்னா, பெண்கள் பாதுகாப்புக்கு நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு அன்புமணி ராமதாசினுடைய இணையர் sowmya anbumani வந்திருக்கிறாங்க. அவங்க இன்னைக்கு போராட்டம் நடத்தணும்னு கிளம்பிட்டாங்க. கிளம்பும் போது தமிழ்நாட்டினுடைய காவல்துறை அவங்களுக்கு அனுமதி மறுக்குது. அனுமதி மறுத்த உடனே பாலு இருக்காருல்ல, வழக்கறிஞர் பாலு, அந்த பாமகவினுடைய வழக்கறிஞர், பாமகவினுடைய வழக்கறிஞர் பாலு போய் மேல்முறையீடு ஹைகோர்ட்ல பண்றாரு. எங்களுக்கு அனுமதி வழங்கணும், ஒரு பெண்ணினுடைய பாதுகாப்புக்காக நாங்க களத்துல இறங்கி போராட்டம் பண்றோம், எங்களுக்கு அனுமதி வேணும் அப்படின்னு. அதுலதான் சிக்குச்சுங்க இந்த பாமக கூட்டம். மாங்காய மொத்தமா புளிஞ்சு எடுத்து விட்டுருச்சு நீதிமன்றம். என்ன பண்ணிட்டாங்க தெரியுமா? வச்சு செஞ்சிருக்கு நீதிமன்றம். நல்ல நாக்கப்படுங்கிற மாதிரி கேள்வி இல்ல, எல்லா தேவையற்ற பரப்புரை செய்கிற அத்தனை பேருக்குமான கேள்வி இது. நீதிமன்றம் ரொம்ப தெளிவா கரெக்டா காங்கிரீட்டா பேசுறடா இது. முதல்ல உங்களுக்கு நாங்கள் போராட்டம் செய்வதற்கான அனுமதி வழங்க மாட்டோம் அப்படின்னாங்க. ஏன் அனுமதி வழங்க மாட்டோம் அப்படின்னு கேட்டா அதுக்கு நீதிமன்றம் பல வேலை கேள்விகளை கேக்குது. பெண்கள் பாதுகாப்புக்கு உண்மையா நீங்க போராடாம, உண்மையா அதுக்கு மாற்று என்னன்னு யோசிக்காம, வெறும் விளம்பரத்திற்காக, பத்திரிகை விளம்பரத்திற்காக போராடுவது ஏன் என்று கேட்டிருக்கு. அதான் நடந்துச்சு. பத்திரிகை விளம்பரத்திற்காக அண்ணாமலை சாட்டையால் அடிச்சுப்பாரு, பத்திரிகை விளம்பரத்துக்காக தமிழிசை அக்கா போய் உட்கார்ந்து உருளுவாங்க. இதுக்கு முன்னாடி நடந்த ஆயிரத்தி எட்டு கேஸ் இந்தியா முழுசு நடந்துச்சேயா, அன்னைக்கெல்லாம் எங்கயா இருந்தீங்க நவதுவாரங்களை மூடிட்டு உட்கார்ந்து இருப்பாங்க. அதுக்கப்புறம் திடீர்னு விஜய் வருவாரு, அவர் போய் ஆளுநரை சந்திப்பாரு, திடீர்னு அண்ணன் வருவாரு, சீமானு வந்து தெருவுல நின்னு அப்படியே பெண்களை பாதுகாக்கிற மாதிரி ஒரு சீன் பண்ணுவார். நீங்களே பாலியல் குற்றவாளி, நீங்க என்ன பெண்களை காப்பாத்த போறீங்கன்னு மக்கள் கேட்டாலும் தொடச்சுக்கிட்டு போய் நிப்பாரு அண்ணன். இந்த கும்பல பூரம் பார்த்துதான் நீதிமன்றம் கேட்டிருக்கு, நீங்கள் விளம்பரத்திற்காக, பத்திரிகை விளம்பரத்துக்காக, ஊடக ஊடக வெளிச்சத்திற்காக நீங்க போராட்டம் நடத்துறீங்க. அரசு குற்றவாளியை கைது பண்ணிருச்சு, கேஸ் போயிட்டு இருக்கு, நீதிமன்றம் மூன்று ஐபிஎஸ் கொண்ட ஒரு குழு அமைச்சு இதை விசாரிக்க சொல்லிருச்சு. எல்லா வேலையும் கரெக்டா போயிட்டு இருக்கும்போது நீங்க போராட்டம் பண்றீங்கன்னா அது பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன? அதான் நீதிமன்றத்தோட கேள்வி. நீதிபதி வேல்முருகன் அவர்கள் தான் இந்த கேள்வி எல்லாம் கேட்டவர். அவர் சொல்றாரு, போராட்டம் பண்றீங்களா, ஒரு ஒரு ஆளும் மனசுல மனசுல நெஞ்சில கைய வச்சு பேசு, நெஞ்சில கைய வச்சு சொல்லு, நீ அந்த பெண்களுக்காகத்தான் போராடுறியான்னு கேட்டுக்காரு. இது எவ்வளவு பெரிய கேள்வி. ஏன்னா நீங்க அந்த பெண்களுக்காக போராடுறதா இருந்தா அரசு போய் சந்திச்சு என்ன செய்யணும்னு சொல்லியிருக்கணும். இதைத்தான் நம்ம ஒரு வீடியோவாவே போட்டோம். கிட்டத்தட்ட அதவே தான் நீதியரசர் பேசியிருக்கிறார். நம்ம ரெண்டு நாளைக்கு முன்னாடி முழு வீடியோ போட்டோம், பெண்களை எப்படி அணுகணும்னு. அப்ப நெஞ்சில கை வச்சு பேசுங்கன்னு கேட்கிறார் நீதியரசர். அதோட மனசாட்சியோட சொல்லுங்க, நீங்க அந்த பெண்களுக்காக தான் போராடுறீங்களா அப்படின்னு கேட்டிருக்காரு. நம்ம எல்லாரும் வெக்கப்பட வேணாமான்னு கேட்டிருக்காரு. உண்மையில வெக்கப்படணும். ஒரு சமூகத்துல பெண்கள் மீது தொடர்ந்து பாலியல் வழக்கோ வல்லுறவோ வருதுன்னா அதுக்கு அந்த சமூகம் வெக்கப்படணும். இந்தியாவுல தமிழ்நாட்டுல ரொம்ப கம்மியா, ஆமா மூணு பர்சன்டேஜ் தான், இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் முதல் இடத்துல இருக்கக்கூடியது உத்தரப்பிரதேசம் தான், காவிகள் ஆட்சி செய்யற இடம் தான். தமிழ்நாட்டுல மூணு பர்சன்டேஜ் தான், அதுல பெருமைப்பட ஒண்ணும் இல்ல. இதையும் குறைக்கிறதுக்கு என்ன வழின்னு தான் நம்ம பேசணும். ஏன்னா நம்ம எல்லாம் பகுத்தறிவாளர்கள், நம்ம ஒண்ணும் சங்கி பையன் கிடையாது சொரிஞ்சுக்கிட்டே உட்கார்ந்து இருக்கிறதுக்கு. அப்ப இதை குறைக்கிறதுக்கு என்னன்னு நம்ம பேசுறோம்னா நாம தான் நியாயவாதிங்க. அதான் நீதிமன்றம் சொல்லுது, வெக்கப்படுங்க யாருது. இன்னமும் நம்ம மாதிரியான பகுத்தறிவு பூமியில இப்படி நடக்குதுன்னா வெக்கப்படு. அதுல இன்னொரு போடு போட்டாருங்க பாருங்க, பொண்டாட்டி பிள்ளைங்க அம்மா குழந்தைங்கன்னு எப்ப பார்த்தாலும் இந்த ஆண்கள் பாதுகாக்கிற வேலையிலே உட்கார்ந்துருக்கான். முத அதை விடுயா, இயல்பா அவங்கள வாழ விடுங்க. முத ஆண் பெண் என்ற பாகுபாட்டை வச்சுக்கிட்டு பெண்களை ஒடுக்கிறத நிறுத்துங்கன்னு கேட்டிருக்கு. எனக்கு நான் மிகப்பெரிய சல்யூட் இந்த நீதிபதிக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். இந்த கேள்வியை நம்ம ஆயிரம் மேடைகளை கேட்கறத விட ஒரு நீதிமன்றம் கேட்கும் போது இன்னும் பல ஆயிரம் பேருக்கு போய் சேரும். இன்னமும் நம்ம வீட்டுக்குள்ள அடக்கி அடக்கி வச்சுக்கிட்டு பாதுகாப்புன்ற பேர்ல விடுதலையற்றவர்களா வச்சு பிரச்சனை எதிர்கொள்ள திராணியற்றவர்களா வச்சு அந்த பெண்களை இப்படி சிக்கல சிக்க வச்சுட்டு இருக்கோம். அதுக்கு நாம தான் வெக்கப்படணும். இன்னமும் ஆண்னா தைரியமானவன், பெண்ணுனா தெருவுல நிக்க கூடாது, இங்க நிக்க கூடாதுன்னு திரும்ப திரும்ப போதிப்பதன் மூலமாக பெண்களை பொது வெளியில ஒரு ஆணை எப்படி அடிச்சு தூக்கணும்னு கூட சொல்லி கொடுக்காம விட்டுருக்கோம். எப்படி டீல் பண்ணணும்னு தெரியல நமக்கு பிரச்சனையே. அதனாலதான் ஆம்பளைங்க பூரா தூக்கு மாட்டி தொங்கிட்டு இருக்காங்க இந்தியா பூரா. என் பொண்டாட்டி கேஸ் கொடுத்துட்டான்னு தூக்குல மாட்டி தொங்குறது அதான் தீர்வு. ஏன் செத்தான்? ஏன்னா அவன பிரச்சனையை எதிர்கொள்ள சொல்லி தரல நம்ம. இந்த பொம்பளை பிள்ளைங்க ஏன் சிக்குதுங்க? பிரச்சனையை எதிர்கொள்ள சொல்லி தரல நம்ம. அப்ப இந்த சமூகம் வெக்கப்படணும், நீங்களும் நானும் வெக்கப்படணும்ல. அதைத்தான் நீதிமன்றம் சொல்லியிருக்கு. இதை தாண்டி இப்படி அடி அடின்னு அடிச்ச பிறகும் நாங்க வந்து தடையை தாண்டி போராட்டம் நடத்துவோம்னு sowmya anbumani போராட்டம் நடத்துனாங்க. நடத்தட்டும், பிரச்சனை இல்ல. ஆனா அந்த போராட்டம் முடிச்சுட்டு அவங்க சொல்றாங்க, ஆயிரம் ரூபாய் எதுக்கு கொடுக்குறீங்க? ஆயிரம் ரூபாய் யார் கேட்டது? ஆயிரம் ரூபாய் எங்களுக்கு தேவையில்லை. உங்களுக்கு தேவையில்லைங்க.
உங்க வீட்டுக்காரர் மருத்துவக் கல்லூரிக்கு பர்மிஷன் கொடுக்குறேன்னு கோடி கணக்குல கொள்ளையடிச்சு உங்க கல்லாவுல சேர்த்து வச்சிருப்பாரு. உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் எல்லாம் ஒரு ஐஸ்கிரீம் வாங்குற காசு. எங்களுக்கு அந்த ஆயிரம் ரூபாயை சேர்த்து சேர்த்து வச்சுதானே நாங்க வாடகை கொடுத்துட்டு இருக்கோம். இந்த புஸ்தகம் வாங்குறது கூட நாங்க பல நேரம் காசு இல்லாம அஞ்சு ரூபா பத்து ரூபா சேர்த்து வச்சுதானே புஸ்தகம் வாங்குறோம். நாங்க அந்த பொழப்பு தான் பொழைக்கிறோம். என்ன பண்றது சௌமியா? அதனால ஆயிரம் ரூபாய் எதுக்குன்னு கேட்காதீங்க. சாமானிய வீட்டு குழந்தைங்களுக்கு அது ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு. ஒரு நாலு மாசம் ஆயிரம் ரூபாய் சேர்த்து வச்சா ஒரு சின்ன கோர்ஸ்ல போய் எக்ஸ்ட்ரா தன்னுடைய அறிவை வளர்த்துக்கிறோம். அது அந்த குழந்தைங்களுக்கு தெரியும். அது நீங்க சொல்லாதீங்க. போராட்டத்தை ஒடுக்க நினைப்பது தவறு இல்லையா? போராட்டத்தை யார் ஒடுக்க நினைச்சாலும் தவறுதாங்க. போராட்டம் என்பது அரசியல் சாசன சட்டம் கொடுத்திருக்கிற உரிமை. ஆனா நீங்க போராடுறது எதுக்கு? அடையாள அரசியல் செய்ய. போராட்டத்தை ஒடுக்க நினைக்கிறது தப்புதாங்க. அவங்க கேக்குறது, சௌமியா கேக்குறதுல நியாயம் இருக்கு. போராட்டம் என்பது அரசியல் சாசனம் கொடுத்திருக்கிற சட்ட உரிமை நமக்கு. ஆனா நீங்க யாருக்காக போராடுறீங்க? உண்மையிலே அந்த குழந்தைக்காகனா அதிமுகவுல ஒரு பெரிய பாலியல் குற்றவாளிகளின் கூடாரத்தை பாதுகாக்க வேடிக்கை பார்த்தாரு எடப்பாடியார். அவர் கூட தானே உட்கார்ந்து ஜங்கி அடிச்சிட்டு இருந்தீங்க. அதை எதிர்த்து ஒரு போராட்டமும் பண்ணலையே. அன்னைக்கு நாங்க போராட்டம் பண்ணோம். எதுக்கு? பொள்ளாச்சி பாலியல் குற்றச்சாட்டுக்கு எதிராக, பாலியல் வன்கொடுமைக்கு எதிராக நாங்க போராடினது காரணம் என்ன? அரசே பாலியல் குற்றவாளிகளை பாதுகாத்தது, அவங்கள கைது செய்ய மறுத்தது, இந்த பிள்ளைங்களுடைய அட்ரஸ வெளிப்படையா வெளியிட்டது. ஆனா இதை எதையுமே செய்யாம குற்றவாளியை உடனடியா கைது செய்ய எம்எல்ஏ மகன் தப்பு செஞ்சாலும் தூக்கி உள்ள போடுவேன் தான் சொந்த கட்சி எம்எல்ஏ மகனே உள்ள போட்ட அரசு தானே இது. அப்ப ஒரு குற்றவாளியை கைது செய்த பிறகு நீங்க வந்து திரும்ப போராட்டம் நடத்துறீங்கன்னா அந்த போராட்டம் கேள்விக்குரியதாக மாறுகிறது. இன்னொரு கேள்வி இருக்குங்க. வெறும் போராட்டம் மட்டும் இல்ல, பெண்களை பாதுகாக்க வேணும், பாதுகாக்க வேண்டியது நம்முடைய பொறுப்பு. அதனாலதான் நேத்து நீங்க பேசின ஒரு மேடையில பேசினதை நான் வந்து ஷேர் பண்ணிருக்கேன் எக்ஸ்தலத்துல. அதுல உண்மை இருந்தது. இப்போ நீங்க பேசிட்டு இருக்கிறதுல உண்மை இல்லை. எனவே அதை நான் எதிர்த்து கேள்வி கேட்கிறேன். சோ அன்புமணி ராமதாசினுடைய இணையர் சௌமியா தெரிஞ்சுக்க வேண்டிய ஒன்னே ஒண்ணு, குற்றவாளிகளை பாதுகாக்க நினைக்கிற யாருக்கும் எதிராகவும் பெண்களை பாதுகாக்கும் பொருட்டு நம்ம களத்துல நிக்கலாம். ஆனா கைது செய்யப்பட்ட பிறகு களத்துல நிக்கிறது என்பது விளம்பர அரசியல் தான். அதுக்கு அடுத்து நீங்க பெண்களை பாதுகாப்பதற்கு அரசோடு நேரடியாக நம்ம பேசலாம், நேரடியாக இதெல்லாம் செய்யுங்கன்னு கேட்கலாம், இந்த உறுதிமொழி எங்களுக்கு கொடுங்கன்னு கேட்கலாம். அதை நம்ம அடுத்து செய்யணும். அதுதான் குழந்தைகளை பாதுகாக்கும். வெட்டியா ரோட்ல உட்கார்ந்து படம் காட்டுவதும் சீன் போடுவதும் எதுக்குமே உதவாது சௌமியா அவர்களே.